தமிழ் அன்பர்களே, இனி போர் என்பதை தவிர்க்க முடியாது என்ற நிலை வந்த காரணத்தினாலே அது சம்பந்தமாக பேசுவதற்காக ராவணன் மந்திர ஆலோசனை சபையை கூட்டுகிறான். அந்த சபையில் தனக்கு வேண்டிய ஆட்களை தவிர மற்றவர்களெல்லாம் மாறாதிருக்கும்படியாக வெளியே அனுப்பி விடுகிறான். அப்பொழுது அவனுடைய குடும்ப உறுப்பினர்கள் அதிலே பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். அந்த ஆலோசனை கூட்டத்தில் கும்பகர்ணன் ராவணனை எதிர்த்து பேசுகிறான். நாம் மிகவும் கேவலமாக நடந்து கொண்டு விட்டு இப்பொழுது வீரம் பேசுவதிலே அர்த்தம் இல்லை. குடும்பத்திற்கு அவமானத்தை ஏற்படுத்தி விட்டாய். சீதா பிராட்டியை ராமனிடத்திலே ஒப்படைத்து தன்னுடைய தவறுகளையெல்லாம் ஒப்புக்கொண்டு நாம் பிழைத்து இருப்பது என்பது நல்லது என்று எடுத்துச் சொல்லி பார்க்கிறான். ஆனால் ராவணன் அதை கேட்பதற்கு தயாராக இல்லை. அப்பொழுது இந்திரஜித்தன் குறுக்கிட்டு சொல்கிறான், வந்திருப்பவர் இருக்கக்கூடிய ராமனுக்கு எந்த விதமான யானைப்படை குதிரைப்படை போன்றவைகளெல்லாம் இல்லை. நம்மிடத்தில் எல்லா விதமான படையும் இருக்கிற காரணத்தாலே நம்முடைய குறிக்கோளை நிறைவேற்றி கொள்ள முடியும். அதனாலே போரிடுவதே சால சிறந்தது என்று சபையிலே தன்னுடைய எண்ணத்தை தெரிவிக்கிறான். ஆனால் வீடணன், அதாவது ராவணனுடைய தம்பி, அவன் சொல்லுகிறான், சின்ன பசங்க சொல்லக்கூடிய யோஜனைகளை கேட்டு நீ எந்த விதத்திலும் தவறான முடிவு எடுத்து விடாதே, நமக்கு என்று நிறைய விதமான சாபங்கள் இருக்கிறது என்று எடுத்து சொல்லி பார்க்கிறான். அதையெல்லாம் கேட்க தயாராக இல்லாத நிலையிலே இங்கே ராவணன் இந்த குரங்கு சொல்றதையும் குரங்கை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இந்த ராமனுடைய போராற்றலை நினைத்த பயப்படுகிறீர்கள். சிவன், பிரம்மா, விஷ்ணு அனைவரும் அடங்கி போயிருக்கிறார்கள். வாலியை வென்றான் என்று சொல்லுகிறீர்களே தவிர வாலியை அவன் மறைந்து நின்றான் அல்லவா? அவன் எங்கே அவன் பிரமாதமாக தன்னுடைய ஆற்றலை ராமன் காட்டியிருக்கிறான். அவனுடைய ஆற்றலை அந்த சிவதனுசுவை அது ஓட்ட வில்லுப்பா அதுக்கு போய் என்று கேலி செய்கிறான். தன்னுடைய கருத்துக்கு மாறுபட்டவனாக இவன் சொல்லுகிறானே என்ற காரணத்தினாலே வீடனை விரட்டி விடுகிறான். அப்பொழுது வீடன் அடைக்கலம் தேடி ராமன் சார்பிலே வர இவனை சேர்த்து கொள்ளலாமா வேண்டாமா என்பது பற்றிய ஆலோசனையில் ராமன் சக நண்பர்கள் தோழர்களோடு பேசுகிறான். எல்லோரும் இலக்குவன் உட்பட அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லும் பொழுது அனுமன் மட்டும் நான் இவனை தீயன் என்று அயிர்த்தல் செய்ய மாட்டேன்.
கள்ளத்தனம் என்பது ஒன்று இருக்குமானால் உள்ளத்தில் இத்தனை நாட்களுக்கு அடக்கி வைத்துக் கொண்டிருக்க முடியும்? அது தானாகவே வெளிப்பட்டுவிடும். ஏன் நான் இதை இவன் நல்லவன் என்று சொல்கிறேன் என்றால், நான் சீதா பிராட்டியை தேடி இலங்கையில் பல்வேறு இடங்களை தேடும் பொழுது இவனுடைய இலக்குவனுடைய இல்லத்திற்கு பக்கத்திலும் போய் பார்த்தபொழுது அங்கேயும் நிந்தனை நரவமும் நிறையில் ஊன்களும் கண்டிலேன். இன்னும் சொல்லப்போனால் இவனுடைய மகளாக இருக்கக்கூடிய திரிசடைதான் நம்முடைய சீதா பிராட்டிக்கு உற்ற துணையாக அசோகவனத்தில் இருக்கின்றவள். அதனாலே இவனை ஏற்றுக்கொள்ளலாம் என்று தன் சார்பு கருத்தினை எடுத்து வைக்கிறான் அனுமன். ராமனும் அதை ஏற்றுக்கொண்டு மாருதி வடித்து சொன்ன வெற்றியே வெற்றி என்று சேர்த்து கொள்கிறான். இப்பொழுது போருக்கு தயாராக வேண்டும் என்ற காரணத்தினாலே சேது பாலமானது மற்ற எல்லாருடைய உதவியும் கொண்டு கட்டி முடிக்கப்படுகிறது. இப்பொழுது போர் ஆரம்பித்தாகிவிட்டது என்ற நிலையில் ராவணன் முன்னாலே வந்து நிற்கிறான் ஹனுமன். ஹனுமனை பார்த்து கேட்கிறான், என்னோடு நீயா சண்டைக்கு வருகிறாய்? ஆச்சரியமாக இருக்கிறதே, என்னை கண்டு எல்லாரும் தேவாதி தேவர்களெல்லாம் பயந்து நடுங்கி ஒதுங்கி ஓடிப்போவார்களே, நீயா வந்து நிற்கிறாய்? முத்தேவர்கள் முதலாயினர் முழு மூன்று உலகிடையும் எத்தேவர்கள் எத்தானவர் எதிர்வார் இகல் என நீர் பித்து ஏறினார் அல்லல் இடை பேராது எதிர் மார்பில் குத்தே என நின்றாய் இது கூறும் தரமன்றால். அவனவன் பயந்து ஒடிந்து ஓடிப்போகின்ற நிலையில் என்னிடத்திலே எதிரிலேயே வந்து நின்று என்னை குத்தே என்கின்றாயே, உன்னுடைய தைரியத்தையும் வலிமையை நான் பாராட்டுகிறேன் என்று ஹனுமனை ராவணன் பாராட்டுகிறான். இல்லை குத்து என்ற உடனே அவன் குத்துகிறான். ஹனுமன் குத்து வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி இருந்ததான், சுற்றுப்புற சூழ்நிலையெல்லாம் மிகவும் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டனவாம். அயிருக்கன நெடுமால்வரை அனல் உக்கன விழிகள், தயிர் உக்கன முழு மூளைகள் தலை உக்கன தரியா, உயிர் உக்கன நெருதக்குலம் உயர் வானரம் எவையும், மயிர் உக்கன எயிறு உக்கன மழை உக்கன வானம். அவன் அடி வாங்கினதை பார்த்துட்டு வானத்திலிருந்து மழையே பெய்ததாம். அந்த அளவுக்கு ஆற்றல் உடையதாக அந்த குத்து இருந்ததாம்.
அவன் தாங்கின நிலையை பார்த்து விட்டு அனுமனை போற்றுகிறான். பலி என்பதும் உனதே, அது நின்பாலது மறவே. அலி என்பவர் புறம் நின்றவர் உலகு ஏழினும் அடைந்தாய். சலி என்று எதிர் மறையோன் உரை தந்தால் இறை சலியேன். மெலிவு என்பதும் உணர்ந்தேன் என்னை வென்றாய் இனி விரலோய். அப்ப எனக்கும் அசதி வரும் என்று தெரிகிறது. ஏனென்றால் நீ அப்படி சிறப்பாக எதிர்த்து நிற்கிறாயே என்று ஹனுமனை ராவணன் பாராட்டுகிறான். அதை அடுத்து அங்கே போர்க்களத்திற்கு ராமன் வரும்பொழுது ராமனை தோளிலே தூக்கி கொண்டு மாருதியானவன் அங்கே வருகின்றான். அந்த காட்சியை பார்த்துவிட்டு கம்பன் அழகாக வர்ணித்தான். மிகப்பெரிய மிகச் சிறப்பான அந்த வேதம் என்பதைப் போல அனுமனும் அதன் தலைமையில் இருக்கக்கூடிய போதம் என்பதை ஒத்து ராமனும் இருப்பதாக அழகாக வர்ணிக்கிறான் கம்பன். ஓதம் உத்தனன் மாருதி, அதன் அகத்து உறையும் நாதனன் ஒத்தனன் என்னிலோ துயில்கிலன் நம்பன். வேதம் ஒத்தனன் மாருதி வேதத்தின் சிரத்தின் போதம் ஒத்தனன் ராமன் வேறு இதின் இல்லை பொருவே. இதை பொருத்தி காட்டக்கூடியதற்கு வேதமும் வேதாந்தத்தையும் அனுமனுக்கும் ராமனுக்கும் பொருத்தி பார்க்க முடியுமே தவிர இதை தவிர வேறு உவமத்து சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்று வியக்கிறான் கம்பன். அப்படி சண்டை நடக்கும் பொழுது எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறான் ராவணன். ராமன் அப்பொழுது அவனுக்கு அறிவுறுத்துகிறான். உன்னிடத்தில் இருந்த படையெல்லாம் எல்லாம் பூளை போய் போல பறந்து ஓடி போய்விட்டன, சின்னாபின்னமாகி சிதறி கிடக்கின்றன. இனியாவது திறந்து நீ திருந்தி சீதா பிராட்டியை விட்டு விட்டால் என்ன என்று ராமன் சொல்லுகிறான். ஆனால் இதை கேட்பதாக இல்லை. மனம் வருந்திக் கொண்டே திரும்பி வந்த ராவணன் கும்பகர்ணனை போருக்கு தயார் செய்கிறான். அப்பொழுது கும்பகர்ணனும் அறிவுரை சொல்லி பார்க்கிறான். ஆனால் கேட்பதாக தெரியவில்லை. உன்னையெல்லாம் நம்பியாட நான் இந்த போரை ஆரம்பித்தேன். நான் என்னுடைய திறத்தை மட்டுமே நம்பி இதை ஆரம்பித்திருக்கிறேன். அதனாலே உன்னுடைய அறிவுரைகளை நான் கேட்க தயாராக இல்லை. நீ சாப்பிட்டு தூங்குறதா இருந்தால் தூங்குடான்ட்டான்.
இந்த நிலையிலே அவன் கும்பகர்ணனை அனுப்ப கும்பகர்ணன் மேலே சுக்கிரீவன் எறிந்த எல்லா விதமான மலைகளையெல்லாம் தகர்த்து எறிகிறான். அதே மாதிரி கும்பகர்ணன் சுக்கிரீவன் மேலே இருந்த சூலத்தை அனுமன் பிடித்து ஒடுக்கிறான். அனுமனுடைய திறமையை பார்த்து வியக்கிறான். உன்னுடைய ஆற்றல் என்பது மிகச் சிறப்பானதாக இருக்கிறது. கருதவும் இயம்பவும் அரிது உன் கைவலி. அரியன முடிப்பதற்கு அனைத்து நாட்டினும் ஒரு தனி உலை. இதற்கு உவமை யாது? உன்னுடைய ஆற்றலை ஒப்பிட்டுச் சொல்வதற்கு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்று கும்பகர்ணன் சொல்கிறான். கடைசியில் கும்பகர்ணனும் அழிந்து படுகிறான். அப்பொழுது ராமனிடத்திலே கேட்டுக்கொள்கிறான் கும்பகர்ணன், என்னுடைய தம்பி வீடணன் நல்லவன், அவன் உன்னிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறான். நீயும் ஹனுமனும் அவனுக்கு எப்பொழுதும் பிரியாதவனாக அவனுடைய இருந்து அவனை காப்பாற்ற வேண்டும். உன்னைத்தான் அனுமனைத்தான் ஒருபொழுதும் எம்பி பிரியானாக அருள்தி என்றும் தான் முகம் கை கால்கள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற காரணத்தினால் இந்த மாதிரியான அவமானமான நிலையிலே என்னை உயிர் துறக்க செய்ய வேண்டாம், என்னுடைய கழுத்தை அப்படியே அறுத்து கடலிலே போட்டுவிடு என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ராமனானவன் கும்பகர்ணனுடைய தலையை அறுத்து கடலிலே போட்டு விடுகிறான். இனி இவரோடு போர் செய்வது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. இனி நிகும்பலை யாகம் என்ற ஒரு யாகத்தினை செய்தால்தான் நம்மாலே வெற்றி காண முடியும் என்று இந்திரஜித்தன் சொல்ல, அதை ஏற்றுக்கொண்டு இந்திரஜித்தனை நிகும்பலை என்கின்ற இடத்திற்கு அனுப்பிவிடுகிறான் இராவணன். திடீரென்று மாயமாக மறைந்து போன காரணத்தினாலே திகைத்து நிற்கிறார்கள் ராமன் இலக்குவன். இப்பொழுது வீடணனுடைய உதவியினாலே அவர்கள் நிகும்பலை என்ற இடத்திற்கு யாகம் நடத்துவதற்காக போயிருக்கக்கூடும். புதிய சக்தியை பெற வேண்டும் என்பதற்காக அந்த யாகத்தை செய்வதற்காக அங்கே இந்திரஜித்தன் போயிருக்கக்கூடும் என்பதனாலே அவருடைய ஆலோசனைப்படி அந்த யாகத்தை அழிப்பதற்காக இலக்குவனும் இராமனும் இலக்குவனும் அனுமனும் அங்கே போய்விடுகிறார்கள். இப்பொழுது வேறு வழியே இல்லாத காரணத்தினாலே இலக்குவன் மேலே நாகாஸ்திரத்தை விட்டு விடுகிறான் கும்பகர்ணன் இந்திரஜித்தன்.
அந்த நேரம் பார்த்து நல்ல வேளையாக கருடன் வர அந்த தலையானது நீக்கப்படுகிறது. இனி போர்க்களத்திற்கு மாபெரும் பக்கன் என்பவனும் புகைக்கண்ணன் என்பவனும் போர்க்களத்திற்கு வருகிறான். அங்கே வச்சரத்த எய்த்தினன் என்பவனும் மகரக்கண்ணன் என்பவனும் அங்கே போருக்கு வந்து அவர்களும் உயிர் துறக்கிறார்கள். இந்திரஜித்தன் மீண்டும் களம் புகுகிறான். ஹனுமன் தோளிலே ராமன் ஏறிக்கொண்டு அங்கதன் தோளிலே இலக்குவனும் ஏறிக்கொண்டு அந்த போரை தொடர்கிறார்கள். இந்திரஜித்தன் பார்த்து அனுமனை பாராட்டுகிறான். அங்கதரும் அனந்த கோடி ஊர் எனும் அனுமன் என்பார்க்கு இங்கு இனி உலகம் யாவையும் இடமில்லை போலும் என்றான். அவனுடைய போர்த்திறத்திற்கு இந்த உலகத்திலே சொல்வதற்கு ஒப்புமை காட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை போலும் என்று அவன் வியக்கிறான். மேற்கொண்டு அவன் எந்த அளவுக்கு சண்டை போடுகிறான் என்பதை ரொம்ப அருமையாக சொன்னார். இது இலக்கணப்படி சந்த கலி விருத்தம் என்ற அமைப்பின் எழுதப்பட்ட பாடல். இவைகளெல்லாம் படிக்கணும். காற்று அன்று இது கனல் அன்று என இமையோர் இடை காணாம் ஏற்றம் கடு விசையோடு உயிர் கொலை நீடிய இயல்பால் சீற்றம் தனது உருவாய் இடை தேராதது ஒரு மாறாய் கூற்றம் கொடுமுனை வந்த என கொன்றான் இகழ் நின்றான். அடிக்கின்றே போறான் கம்பன். வெங்கண் மத மலை மேல் விரை பொறிமேல் விடு தேர் மேல் சங்கம் தரு படை வீரர்கள் உடல் மேல் அவர் தலைமேல் எங்கும் உளன் ஒருவன் என இருத்தான் இரு நான்மறை தெரிக்கும் செங்கண் செங்கண் அவன் இவனே என திரிந்தான் கலை நெறிந்தான். எவ்வளவு சிறப்பாக இந்த பாடலை எல்லாம் கம்பன் எழுதியிருக்கிறான். கிளர்ந்தாரையும் கிடந்தாரையும் கிழித்தான் கனல் விழித்தான் களந்தான் ஒரு குழம்பாம் வகை அரைத்தான் உருக்கரைத்தான் வளர்ந்தார் நிலை உணர்ந்தார் உலகு ஒரு மூன்றையும் பலத்தார் அளந்தாலும் முனிவனே என இமையோர்களும் அயர்ந்தார். இவனுடைய ஹனுமனுடைய போர்த்திறத்தைக் கண்டு வியக்கிறார்கள். கடைசியாக இந்திரஜித்தன் பிரம்மாஸ்திரமும் ஏவ அதிலே மயங்கி விழுகிறார்கள். ஹனுமன் உட்பட எல்லாரும் விழுகிறார்கள். சிறிது நேரம் கழித்து உணர்வு வந்த பின்னாலே ஹனுமனை சந்தித்து ஜாம்பவான் சில ஆலோசனைகளை சொல்கிறான். இனி நீதானப்பா இவர்களெல்லாம் காப்பாற்ற வேண்டும். ஏனால் இலக்கவன் உட்பட நிறைய வீரர்களெல்லாம் இங்கே மயக்கமுற்று விழுந்து விட்டார்கள். அதனாலே இவர்களெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் நீ உடனடியாக சென்று மருந்து மலையை எடுத்து வர வேண்டும். அது உன்னால் தான் முடியும் என்று சொல்லுகிறான் என்கின்ற அளவிலே இந்த பகுதியை இத்துடனே நினைத்து கொண்டு என்னுடைய நன்றியை கூறிவிட்டு அடுத்த பதிவிலே மற்றவற்றை பார்க்கலாம் என்று எண்ணுகின்றேன்.